கொப்புடையம்மன் இருக்க நம்ம வாழ்க்கைய ஏன் கவலைப்பட்டு வருத்தப்பட்டுக்கணும்? கொப்புடையம்மன் கிட்ட வாழ்க்கைய ஒப்படைச்சாச்சு அப்படிங்கிறது தான் காரைக்குடி மற்றும் செட்டிநாட்டு மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு வார்த்தை. காரைக்குடியில் வீற்றிருக்கிறாள் கொப்புடையம்மன். ஒரு காலத்துல அந்த பகுதி முழுவதும் காரை மரங்கள் அடர்ந்த செழித்த வனப்பகுதியா இருந்துச்சு. ஊர் அமைப்பதற்காக இந்த காட்டை அழித்து திருத்தி மக்கள் குடியேற வசதியாக ஒரு நகரத்தை உண்டு பண்ணினார்கள். காரை வனப்பகுதியில ஏற்பட்ட ஊர்ல மக்கள் குடியேறியதால அந்த ஊருக்கு காரைக்குடி அப்படின்னு பேர் வந்தது. காரைக்குடியில செஞ்சை காட்டு பகுதியில கோயிலோட உப கோயிலான காட்டம்மன் கோவில் அப்படின்னு இருந்தது. இந்த காட்டம்மனுடைய தங்கை தான் கொப்புடையம்மன். கொப்புடையம்மனுக்கு பிள்ளைகள் குழந்தைகள் கிடையாது. ஆனா காட்டம்மனுக்கோ 7 குழந்தைகள். இந்த பிள்ளைகளை பார்க்கறதுக்காக கொப்புடையம்மன் வரும்போது கொழுக்கட்டை முதலான உணவு பண்டங்களை தானே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வருவா. ஆனா காட்டம்மன் மலடியான தன்னுடைய தங்கை தன்னுடைய பிள்ளைகளை பார்க்க கூடாது அப்படின்னு நினைச்சு பிள்ளைகளை ஒளிச்சு வச்சுக்குவா. இதனை அறிந்த தங்கச்சி கொப்புடையம்மன் ஒளிச்சு வச்சிருந்த பிள்ளைகளை கல்லாக்கிட்டு பின்னர் அங்கிருந்து கோபத்தோடு காரைக்குடி வந்து தெய்வமாகிவிட்டாள் அப்படின்னு கொப்புடையம்மன் கோவிலுடைய ஸ்தல வரலாறு தெரிவிக்குது. காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை செட்டிநாடுன்னு சொல்றது வழக்கம். செட்டி மக்கள் அதிக அளவில் வாழ்கிற இந்த ஊரையும் ஒட்டுமொத்த மக்களையும் காத்தருள்கிறாள் கொப்புடையம்மன். சிவகங்கை மாவட்டத்துல முக்கிய நகரம் காரைக்குடி. ஊரோட மையப்பகுதியில கோயில் கொண்டபடி தன்னை நாடி வருவருக்கெல்லாம் அருளையும் பொருளையும் அள்ளி தந்து கொண்டே இருக்கிறாள் கொப்புடையம்மன். ஆதிசங்கரர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சிருக்கிறார்னு சொல்லப்படுது. கொப்பு என்றால் கிளை அப்படின்னு அர்த்தம். இவள் நின்ற கோலத்துல 4 திருக்கரங்களோட ஜுவாலை கிரீடத்தோட பஞ்சலோக உற்சவ கோலத்தோட காட்சி தரும். வலது கை அபயம் அளிக்கிற தோற்றத்துல இருக்கு. வலது மேல்கரம் சூலத்தை ஏந்தியபடி இருக்கு. இடது மேல்கரம் பாசம் ஏந்தி கொண்டும் இடது கீழ்கரம் கபாலத்தை ஏந்தி கொண்டும் இருக்கு.
காளி, துர்க்கை முதலான உக்கிர தெய்வங்கள் வடக்கு நோக்கி அருள்பாலிப்பதுதான் பொதுவானதொரு வழக்கம். ஆனா இங்க கொப்புடையம்மன் துர்க்கை அம்சத்தோட கிழக்கு பார்த்தபடி காட்சி தருகிறாள். எனவே இவளை வணங்கினால் கல்வியில சிறந்து விளங்கலாம், சகல சம்பத்துகளும் செல்வமும் கிடைக்கும், மனதில் பயமெல்லாம் விலகி தைரியம் பெருக வாழலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கொப்புடையம்மன் கோயில்ல இருக்கிற இன்னும் ஒரு விசேஷம், காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி வேறெங்கும் இல்லாத கோலத்துல குதிரையில அமர்ந்தபடி காட்சி தருகிறார். மூலஸ்தானத்துல இருக்கிற அம்மனே உற்சவ மூர்த்தியாகவும் இருக்கிறாங்க. கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு குளம் இருக்கு. இங்கே தெப்ப உற்சவம் ரொம்ப ரொம்ப பிரசித்தம், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதே போல பூச்சொரிதல் விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்குவாங்க. அப்போ பால் குடம் ஏந்தி முளைப்பாரி எடுத்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவார்கள் பக்தர்கள். காரைக்குடி கொப்புடையம்மன் ஒரே ஒரு முறை தரிசிக்க வாருங்கள். அவள் உங்கள் குலத்தையும் வம்சத்தையும் வாழ்வாங்கு வாழ வைப்பாள் என்பது உறுதி என்கிறார்கள் கொப்புடையம்மனின் தீவிர பக்தர்கள்.